வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த அணிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் சாட்சாத் ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமய நட நடராஜ பெருமானுடைய ஆருத்ரா தரிசனம் அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவானது. ஆகவே முதலாவதாக ஒரு முக்கியமான விஷயத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விருப்பப்படுகின்றோம். அதாவது இந்த ஆருத்ரா தரிசனம் அபிஷேகமானது ஞாயிற்றுக்கிழமை என்று பின்னிரவு எங்களது கிரகத்திலே மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. ஆருத்ரா தரிசன தினத்தன்று அதிகாலை வேளையிலே சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமய நடராஜ பெருமானுக்கு விசேஷ அலங்காரத்துடன் ருத்ர திருசிதி அர்ச்சனை, லலிதா திருசிதி அர்ச்சனை செய்து முடித்த பிறகு தீபாராதனை மற்றும் சுவாமிக்கு ரட்சையிடும் வைபவம், அதாவது ரட்சையிடுறது தான் இந்த ஆருத்ரா தரிசனத்திலே மிக மிக முக்கியமான விஷயம். இவை அனைத்துமே நமது சேனலில் ஒளிபரப்பப்படும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உள்ள அனைவரும் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அவரவர்களுடைய பெயர் இல்லை என்றாலும் சர்வலோகேனா சர்வே ஜனைஹி எஜமானானாம் சௌகுடும்பானாம் சௌபுத்திராணாம் புத்திரியானாம் பௌத்திராணாம் பௌத்திரியானாம் பந்துவர்க்கானாம் என்ற சங்கல்பம் செய்து கொண்டு நமது கிரகத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து பூஜைகளுக்கும் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை கொடுத்த அனைத்து மெய்யன்பர்களுடைய நட்சத்திரங்களையும் சொல்லி சங்கல்பம் செய்து கொண்டு அபிஷேகமானதும் தீபாராதனையானதும் மிகவும் விமர்சையாக நடைபெறும். அதற்கு யாராவது நன்கொடை கொடுக்க விரும்பினீர்களேயானால் அடியேனுடைய கூகுள் பே ஃபோன் நம்பரானது ஏழு மூணு ஏழு மூணு நாலு மூணு ஒன்று நாலு மூணு ஒன்று seven three seven three four three one four three one இந்த நம்பரில் உள்ள கூகுள் பேவுக்கு தாங்கள் எவ்வளவு நன்கொடை கொடுத்தாலும் அனைத்தும் சுவாமிக்கே செலவிடப்படும் என்று தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய விருப்பம். நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி உங்களது பெயரிலே நிச்சயமாக கண்டிப்பாக க்ஷேமத்திற்காக சங்கல்பம் செய்து கொள்ளப்படும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஆருத்ரா தரிசன தினத்தன்று நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த பதிவினை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்ற அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னதாக, அதாவது ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு சூரிய உதயம், அதற்கு முன்னதாக இந்த வைபவமானது, அதாவது ஆருத்ரா தரிசனம் ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் மானிட பிறவிகளாக பிறந்த மனித பிறவிகள் நாம் அனைவருக்கும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரமாதமாக காட்சி தர இருக்கின்றார். இந்த பிரமாதமான வைபவத்தை நாம் யாரும் அலட்சியம் செய்யக்கூடாது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பின்னிரவானது அனைத்து ஆலயங்களிலும் பிரதானமாக இருக்கக்கூடிய சிவாலயமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்திலும் பிரம்மாண்டமான அபிஷேகமானது நடைபெறும். அதன் பிறகு திங்கட்கிழமை என்ற அதிகாலையிலே சுவாமியானவர் நமக்கு காட்சி தருவார், ஆருத்ரா தரிசனம் தருவார். அதை எல்லாரும் பார்த்துவிட்டு தங்களது கிரகத்திற்கு வீட்டிற்கு வந்துவிட்டு உங்களது கிரகத்தில் இல்லத்தில் உள்ள சுவாமிக்கு கண்டிப்பாக களி நைவேத்தியமானது செய்ய வேண்டும். இந்த களி எப்படி செய்கிறது? பச்சரிசி பயத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்குங்கோ. வறுத்துட்டு அதை வந்து ரவையாக பொடி பண்ணி வச்சுக்கிங்கோ. வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் ஒன்றுக்கு ரெண்டு போட்டாலும் சரி, இல்லை ஒன்றுக்கு ஒன்றரை போட்டுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வெல்லம் தயார் பண்ணி வச்சுக்கிங்கோ. வச்சுட்டு இதை வந்து என்னென்னா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பாகு கிளறி அந்த பாகை வந்து அதில் விட்டு முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் நெய் விட்டு சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை எல்லாம் நாங்கள் கொண்டாடலாமா? இதை வந்து நீங்கள் வந்து அவர் சகலமும் அறிந்தவர், அவர் ஆனந்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யலாம். அதாவது அந்த இறந்தவருக்கு கர்மா செய்தவர் மட்டும், அந்த குடும்பம் மட்டும் செய்யக்கூடாது. பங்காளிகள்லாம் தாராளமாக செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் நமது சேனலிலே எங்களது கிரகத்தில் நடைபெற நடைபெறக்கூடிய ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ சுவாமியுடைய ஆருத்ரா அபிஷேகம் மற்றும் ஆருத்ரா தரிசனம் சுவாமி கொடுத்து தீபாராதனை அனைத்தும் நடைபெறும், ஒளிபரப்பப்படும். அனைவரும் அதை தங்கள் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து தீபாராதனை ஆகும் பொழுது அனைவரும் தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருமே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்து கொண்டீர்களே ஆனால் உங்களது கிரகத்திலே இந்த ஆருத்ரா தரிசனம் பூஜையானது நடைபெற்ற பலனானது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கின்றது. அப்படி ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் எவ்வித நோய் நொடியின்றி மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.